ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் Amman Arul TV நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ற பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் பிரஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் சுக்கிரனுடைய பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்ன வேணும் அப்படின்னா, முதல்ல பொருளாதாரம் கண்டிப்பா ரொம்ப முக்கியமா இருக்கு. அப்ப பணம்ன்ற தேவைகள் கொடுக்கக்கூடிய ஒரே முக்கியமான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ஒரு ஜாதகத்துல சுக்கிரனுடைய அமைப்பு நல்லா இருக்கும்போது அவங்களுக்கு எப்பவுமே வாழ்க்கையில ஒரு பொருளாதார வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வகையில பண வரவுகள் வந்துகிட்டே இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா குடும்பம், குழந்தை, கணவன், மனைவி, அம்மா, அப்பா எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரே முக்கிய கிரகமாக இந்த சுக்கிரன் இருக்கு. இந்த சுக்கிரன் நல்லா இருக்கும்போது பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். குடும்பம்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா கணவன், மனைவி, அம்மா, அப்பா, குழந்தைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிர பகவான் தான் ஏற்படுத்துறாரு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து சுகமான விஷயங்கள், சுகபோக நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்கும் காரகர் யாருன்னு கேட்டா இந்த சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவான் ஒரு ஜாதகத்துல நல்ல இடத்துல இருக்கும்போது அந்த ஜாதகர் மிகப்பெரிய சுகபோக வாழ்க்கையை வாழ்கிறார். அவருக்கு கஷ்டம்னா பெருசா என்னன்னு தெரியாது. குடும்ப வாழ்க்கையில எந்த பிரச்சனைகளும் வராது. அதே மாதிரி மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை எல்லாமே கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிர பகவான் தான் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம ஒரு மனிதனுக்கு நோய் இல்லாத வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் சுக்கிர பகவான் தான். அப்ப ஒரு மனிதனுக்கு நோய் இருக்கும்போது என்ன ஆகும், வாழ்க்கையில எல்லா இருந்தும் என்னால அனுபவிக்க முடியல, நிறைய பேருக்கு தூங்க முடியல, என்னால உட்கார முடியல, படுத்துக்க முடியல, படுத்தா உட்கார முடியல, உட்கார்ந்தா படுக்க முடியல, இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு அனைத்துக்கும் தீர்வை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பெயர்ச்சி ஆக போறார். இந்த பெயர்ச்சி அடுத்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும், அதாவது இருபத்தி ஏழு நாட்கள் சுக்கிர பகவான் மிதுன ராசியிலிருந்து அனைத்து ராசி என்பவர்களுக்கும் அருள்பாலிக்க போறாரு. இந்த காலகட்டத்துல எந்தெந்த விஷயங்கள் நன்மைகள் நடக்கும், எந்தெந்த விஷயங்களை பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் சொல்லும் போது எல்லாருமே என்ன நினைக்கிறோம்னா நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய பேர் சுக்கிர தசை வந்தா வாழ்க்கையில நல்லா பெரிய ஆளாயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு எப்பவுமே கிடையாது. அது ஒரு ஒரு ஜாதகத்துல இருக்கக்கூடிய பொசிஷனை பொறுத்து, நிலைகளை பொறுத்து.
அப்ப இப்ப கோச்சாரத்துல மிதுன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிர பகவான் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி யோகா பலனை கொடுக்க போறாரு அப்படின்னு விரிவா டீட்டெயிலா பார்க்க போறோம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்க போறோம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடத்தில் வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பயிற்சி ஆகிறார். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் இருபத்தி ஏழு நாட்களுக்கு அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்துல இருந்து பயிற்சி பலன் கொடுக்க போறாரு. இதுல என்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் இருக்கு. முதல்ல என்ன பாசிட்டிவ் பார்ப்போம். இந்த சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கிறனால திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உண்டு. அப்ப திடீர் அதிர்ஷ்டம்னா ஏதாவது லாட்ரி விழுமா சார், எங்கேயாவது புதையல் கிடைக்குமா அப்படின்னு யோசிப்பீங்க. அதெல்லாம் கிடையாது. வராத பணம் வரும். இப்போ உதாரணத்துக்கு பிஸ்னஸ் பண்றீங்க, எங்கேயோ உங்களுக்கு பணம் வர வேண்டியிருக்கு, நீங்க அதை பெருசா யோசிச்சிருக்க மாட்டீங்க, ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. அந்த பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. நிறைய பிஸ்னஸ் மேன்லாம் அது வந்தா போதும் சார், எனக்கு எனக்கு வர வேண்டிய பணம் வந்தாவே என் பிரச்சனைலாம் தீர்ந்துடும் சார் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் மூலமாக பண வரவுகளை கொடுக்கக்கூடிய பயிற்சி. அதே போல ஒரு இடம் விற்க முடியல, வீடு விற்க முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், அந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, வீட்டுல ஒரு பிரச்சனை இருக்கு, அதனால எனக்கு ஆகலை, பேசிட்டு இருக்காங்க, நடக்க மாட்டேங்குது, எனக்கு காசை கையில வரல, அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க, திருப்பி மிச்ச பணம் வரல, இந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த வீடு வித்து இடம் வித்து அதன் மூலமாக பண வரவுகள் வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அதே போல யாராவது ஒருத்தர் பணம் தரேன்னு சொல்லியிருப்பாங்க, தராம இருந்திருப்பாங்க, நீங்களும் அவங்கள ஃபாலோ பண்ணாம இருப்பீங்க. அவங்க அவங்கள கூப்பிட்டு கொடுக்கக்கூடிய நேரம், இல்லை நீங்க அவங்கள கேட்டீங்கன்னா பண வரவுகளை கொடுக்கக்கூடிய, அவங்க மூலயமா உங்களுக்கு பண வரவுகள் வரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல பாத்தீங்கன்னா வேலை பிரச்சனை இருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னா திடீர்னு பாத்தீங்கன்னா எங்க இருந்தாவது ஒரு ஆஃபர் வந்து வேலை மாறக்கூடிய நேரம், அது மாதிரி வந்தா எடுத்துக்கோங்க, சூப்பரா இருக்கும். நல்ல லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரக்கூடிய நேரம். வெளியூர்ல ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்குது பாத்தீங்கன்னா, ஆஃபீஸ்ல வேலை செய்றீங்க, திடீர்னு உங்களை வந்து இந்த சைட்ல போடுறோம், உங்களை இங்க டிரான்ஸ்ஃபர் பண்றோம் அப்படின்னா எடுத்துக்கோங்க. அதன் மூலமாக ஒரு வெற்றி வாய்ப்புகள் உறுதியா உண்டு. வெளிநாடு செல்வதற்கான ஒரு வாய்ப்பு வரும். அந்த மாதிரி முயற்சிகள் ஏதாவது செய்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பு வெற்றியா கிடைக்கும். அந்த வெளிநாடு போய் நிறைய சம்பாதிக்கக்கூடிய நேரம். என்னன்னா வெளிநாடு போகும்போது பணம் செலவு பண்ணி போகிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. பணம் கொடுத்து ஒருத்தர் கேட்கிறாரு சார், பணம் கேட்கிறாரு, ஒரு கன்சல்டன்சி மூலியமா போறேன், இல்லை வேற யார் மூலியமா பணம் கேட்கறாங்கன்னா அதை பண்ணாதீங்க. அதுல ஒரு பிரச்சனைகள் வரும். அதுல சேஃபா இருந்துக்கிறது நல்லது. அதே போல வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் ஒரு இடம் மாற்றம் பண்ணக்கூடிய நேரம்,
அந்த இடமாற்றம் உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம். அது முக்கியமா விருச்சக ராசியா இருக்கீங்க, கேது தசை சுக்கிர தசை நடக்குன்னா ஒரு இடமாற்றம் கண்டிப்பா பண்ணிக்கோங்க, அதுல டவுட்டே கிடையாது. நீங்க இருக்கிற ஸ்டேட்ல இருந்து வேற ஸ்டேட் மாறுங்க. அதே மாதிரி அங்க ஒரு வீடு விற்க முடியாம இருக்கேன், இடம் விற்க முடியாம இருக்குன்னா அந்த வீடு விற்கும், இடம் விற்கும். அதே மாதிரி நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டுல கணவன் மனைவி பிரச்சனைகளால ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க, அதெல்லாம் மாறக்கூடிய நேரம், சேர்ந்து வாழக்கூடிய நேரம். இல்ல அங்க ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு போயிட்டு இருக்குன்னா அதெல்லாம் தீரக்கூடிய நேரம். குழந்தைகளால் ஏற்பட்ட அவமானத்திற்கு ஒரு விடுதலை கிடைக்கக்கூடிய நேரம், ஒரு மாற்றம் கொடுக்குற நேரம். குழந்தைங்க ஏதாவது தப்பான விஷயத்துல ஈடுபட்டிருப்பாங்க, அதனால ஏதாவது கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கெல்லாம் சில பேருக்கெல்லாம் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகி அப்பாடா அந்த பிரச்சனை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நேரம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல நிறைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை ட்ரீட்மெண்ட் மூலமா கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. யாராவது குழந்தைக்கு ட்ரை பண்றீங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் முயற்சி பண்றீங்க அப்படின்னா இந்த இருபத்தி ஏழு நாட்கள் ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு குழந்தை பேர் கிடைக்காம போகாது. அதற்கான முயற்சிகளை இந்த விருச்சிக ராசி என்பவர் செய்யலாம். இதுல நெகட்டிவ் என்ன சார் அப்படின்னு கேட்டா, உடல்நலம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். பிபி இருக்கு, சுகர் இருக்கு, வேற ஏதாவது தொந்தரவுகள் இருக்குன்னா அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அதன் மூலமாக ஒரு பெரிய ஆபத்தை சந்திக்கக்கூடிய நேரம், ஏதாவது கீழே கீழே விழக்கூடிய நேரம், லோ சுகர் ஆகி ஹைபிபி ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகக்கூடிய நேரம், கொஞ்சம் கேர்ஃபுல்லா பார்த்துங்க. இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. டாக்டர் ட்ரீட்மெண்ட் ரெகுலரா எடுங்க. உங்களுக்கு ஒரு சின்னதா ஒரு அசௌகரியம் இருந்தா கூட உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துருங்க, லேட் பண்ணாதீங்க. அதே போல இந்த காலகட்டத்துல யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி ஸ்டோன், கிட்னியில ஸ்டோன் இருக்கனால ஒரு ஆப்ரேஷன் பண்ற மாதிரி இருக்கும், ஒரு அப்பண்டிசைட்டிஸ் பண்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் வந்தா டாக்டர் ப்ராப்பரான டாக்டரை பார்த்து செக் பண்ணி பண்ணிக்கோங்க. அதுல ஒன்றும் தப்பு வராது. அது மாதிரி பாதிப்பு வரும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு, அதை செய்யக்கூடிய நேரம். அதே மாதிரி பைல்ஸு, இரண்யா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் அதுல இருந்து நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய நேரம். அதற்கான முயற்சிகளை நீங்க விருச்சிக ராசி என்பது செய்யலாம். பணம் ஏமாற்றம் வரும். இந்த பணம் ஏமாற்றம்னும் போது என்னன்னா, வர்றதுல தடை இருக்காது, வெளியில நீங்க செலவு பண்ற இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். தேவையில்லாத செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. அது முக்கியமா பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா புதுசா ஏதாவது பண்ணலாம், புதுசா ஏதாவது ட்ரை பண்ணலாம்னு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, பிரச்சனைகள் கண்டிப்பா வரும். அதே மாதிரி யாருக்கும் கிரெடிட் கொடுக்காதீங்க அடுத்த இருபத்தி ஏழு நாளுக்கு. அதுவும் கிரெடிட் கொடுத்தா சார் வாழ்க்கையே ஓட்டிட்டு இருக்கோம், நீங்க என்ன சார் இப்படி சொல்றீங்கன்னு கேட்டீங்க அப்படின்னா, புதிய நபர் யாராவது ஒருத்தர் வந்து எனக்கு வந்து இவ்வளவு மெட்டீரியல் தேவை இருக்கு, எனக்கு இவ்வளவு கிரெடிட் கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா அவங்க உங்களை ஏமாத்த போறாங்கன்னு அர்த்தம். அவங்க நல்லவங்களா இருந்தா கூட அவங்களுக்கு ஏதாவது ஒரு கால சூழ்நிலையால அவங்களுக்கு ஒரு ஏமாற்றம் வரும், அதில் ஜாக்கிரதையா இருங்க. அதே மாதிரி ஃபினான்ஸ் பிசினஸ் பண்றவங்க அடுத்த இருபத்தி ஏழு நாள் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் யாருக்கெல்லாம் கொடுக்கணும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா கொடுங்க, கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க.
அப்படி கொடுத்தீங்கன்னா ப்ராப்பரா அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு கொடுங்க, இல்லைன்னா பிரச்சனைகள் வரும். புதிய நபர்களை தேர்வு செய்யாமல் இருப்பது நல்லது. புதிய நபர்களை நீங்க என்கரேஜ் பண்ணாம இருங்க. எல்லாம் அவங்களால ஒரு தோல்விகள் உண்டு, அவங்களால ஒரு பண நெருக்கடி வந்துடும், தேவையில்லாத ஒரு ஏமாற்றம் வந்துடும். ஜாகிரதையா இருங்க. அதே போல இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நிறைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு மனைவி மூலியமாக, அக்கா தங்கச்சி மூலியமாக, அதே மாதிரி நிறைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு அத்தை மூலமாக ஒரு ஏமாற்றம், ஒரு பிரச்சனை, ஒரு கோர்ட் கேஸ் வம்பு வளர்க்கறதுக்கான சான்சஸ் இருக்கு. அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க, தொந்தரவுகள் வரும், ஜாக்கிரதையா இருங்க. அது மாதிரி வீடு, வண்டி, வாகனம் இப்ப எதுவும் போய் புக் பண்ணாதீங்க, அதுல ஒரு தொந்தரவு வரும், சரிங்களா? அதனால கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. ஒரு இருபத்தி ஏழு நாள் கழிச்சு வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க வண்டி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காது. இப்போ போய் புதுசா வண்டி வாங்குறேன், ஆடி ஆஃபர் கிடைக்குது அப்படின்னு போய் மாட்டிக்காதீங்க. அது மாதிரி இப்போ எதுவும் சீட்டு போடாதீங்க. சீட்டெல்லாம் போட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துரும், ஜாக்கிரதையா இருங்க. மொத்தத்துல பாத்தீங்கன்னா பொருளாதார வரவுகள் உண்டு, ஆனா பொருளாதார ஏமாற்றங்கள் நடக்கக்கூடிய நேரம். அதே மாதிரி ஆன்லைன் டிரான்சாக்ஷன் ரொம்ப கேர்ஃபுல்லா பார்த்துங்க, அதுலலாம் ஏதாவது ஒரு பாதிப்பு வரக்கூடிய நேரம். ஆன்லைன்ல யாராவது ஓடிபி கேட்குறாங்க, பின் நம்பர் கேட்குறாங்கன்னா கொடுக்காதீங்க, அதெல்லாம் ஃபேக்காக இருக்கும். ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய நேரமா இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல சுக்கிரனுடைய நிலை நல்லா இருக்கு அப்படின்னா நம்ம சொன்ன பலன்களை விட நிறைய நல்ல பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நெகட்டிவான விஷயங்கள் சிலதெல்லாம் சொல்லியிருப்போம், அதுவுமே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்தா நல்ல பலனை கொடுக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அது மாதிரி தசாபுத்தி நிறைய அன்பர்களுக்கு என்னன்னா தசாபுத்தி ஒரு முக்கிய காரணமா இருக்கு. சில பேர் ராகு திசை மிகப்பெரிய பொருளாதார நஷ்டத்தை கொடுக்கும், பிரிவினை கொடுக்கும். கேது தசை கடன் பிரச்சனை மீளவே முடியாத ஒரு சூழ்நிலை கொடுக்கும். நிறைய பேருக்கு உடல்நிலை பாதிப்புகளை கொடுத்துருக்கு. புதன் தசை சொல்லவே வேண்டாம், கடன் கடனுடைய உச்சத்துல இருப்பீங்க சில பேரெல்லாம். அதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை பார்த்து என்ன கர்ம வினைகள் இருக்கு, என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினைச்சா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினைச்சீங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் ஐநூறு ரூபா கொடுக்குறோம். அதுல பலன்கள் வராது. சில பேர் நோட்ல எழுதிடுவாங்களா கேட்க, நோட்ல எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறதுன்றதை சொல்லிக் கொடுக்குறோம். வேணுன்றவங்க ட்ரை பண்ணுங்க, படிக்கலாம். அதே போல திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி எப்படி பார்க்கறதுன்றத ரொம்ப எளிமையா சொல்லித்தரோம். அதே மாதிரி பிரசன்ன ஜோதிட முறையில தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நிறைய வெளிநாட்டு மாணவர்கள் படிக்கிறாங்க, வெளியூர் மாணவர்கள் படிக்கிறாங்க. ஆன்லைன் வகுப்புல நடக்குது, நேரடி வகுப்பாகவும் நட படிக்கணும் விருப்பம் வரும். கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவன்.